ஓம் நமச்சிவாய வணக்கம் நான் ஜோதிர் ஜெயமரி ஃபைண்டிபுலாக பேசுகிறேன் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தனுர் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம் ஸோ சென்ற வருடம் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் நிறையா தான் இருந்துச்சு ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல குரு மறைஞ்சது ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிங்க கடன் வம்பு வழக்கு பிரச்சனை பஞ்சாயத்து இதெல்லாம் இருந்துச்சு இல்லையா இப்போ இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது ஓப்பனிங்கில் கொஞ்சம் அதே கொஞ்சம் தொடரும் அதில் வேலை தொழில் பணம் இதில் வந்து மார்ச் மாதம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு போகிறார் இந்த வருஷம் மார்ச் மாதத்துலேருந்து உங்களுக்கு இயர் ஃபுல்லாகவே அங்கே தான் இருக்க போகிறார் அர்தாஷ்டம சனி ஆரம்பம் அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணணும் உங்கள் ராசியை சனி பகவான் பார்ப்பார் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படக்கூடும் வேலையில் முன்கவனமாக இருங்க தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இடம் பார்த்து பொருள் பார்த்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பணம் சார்ந்த விஷயங்களில் கை கொடுத்து அதாவது வேறு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறது கை மாற்ற கொடுக்குறேன் அந்த மாதிரிலாம் பண்ணி லாக் ஆகிறது வாய்ப்புகள் உண்டு ஸோ இந்த மூணு விஷயங்கள்லாம் ஆரம்பத்தில் இந்த மார்ச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய குரு பலன் இருக்கு இல்லையா அந்த குரு பலனில் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் நல்ல நிறுவனத்தில் பணி அடிப்படை வேலையில் இருக்கிறவங்க தினசரி வேலை செய்கிறவங்க ஸோ அவங்களுக்குலாம் நல்லா இருக்கணும் தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து வேலை செய்கிறவங்க வியாபாரிகள் உணவு வியாபாரிகள் இந்த தண்ணீர் விற்கிறவங்க கூல்ட்ரிங்க்ஸு ஸோ பால் வியாபாரிகள் இவங்கெல்லாம் மருத்துவ வேலை கட்டிடத்துறை எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லர் ஷாப்பு பண்ணுறவங்க ஸோ அதே டைமில் எல்லா வியாபாரங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையான விஷயங்களில் தொழிலில் வந்து குரு தான் போற தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாவது மாதத்துலேருந்து இருந்து அடுத்த பன்னெண்டாம் மாசம் இருக்கு இல்லையா ஜூன்லேருந்து டிசம்பர் அந்த காலகட்டம் நல்லாவே இருக்கும் ஸோ நீங்க எதுக்கு முன்னாடியே வந்து நீங்க அலாட்டாக இருக்கிறது ஏன் சொல்கிறோன்னா அர்த்தாஷ்டம சனி கொஞ்சம் அலாட் பண்ணிக்கும் ரெண்டுமே கலந்த கலவையாக இந்த வருஷம் இருக்கும் பண தேவைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பூர்த்தி செய்யக்கூடும் காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காதலில் ஏற்கனவே வந்து அவசரப்பட்டு அம்மாகிட்ட போய் சொல்லி அப்பா கிட்ட போய் சொல்லி அதெல்லாம் வந்து பிரச்சனையாச்சு இல்லையா அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு குருவின் பார்வை ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான் நல்லா இருப்பீங்க அப்போ முதல் அஞ்சு மாதம் நீங்கள் எப்படி இருக்கணும் அமைதியான முறையில் இருக்கணும் எதையும் போய்ட்டு ஓப்பன் டாக்கா சொல்லாதீங்க சொன்னீங்கன்னா பிரச்சனைகள் வந்து அதிகமாகவே வந்துடும் இந்த காதலுக்கு பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வருஷம் ஓப்பனிங்கில் இருக்குது அதனால் அமைதியாக இருங்க ஜூன் மாதத்துக்கு அப்புறமா இருக்கும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே உங்களுக்கு எதிரியாக மாறுவதற்கு முதல் ஆறு மாதமும் இந்த ஜூன் மா இந்த மே மாதம் வரக்கூடிய அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் தான் நல்லது நடக்கும் அதுக்கு முன்னாடி அவசரப்படாதீர்கள் கல்யாண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தாமதமான கல்யாணம் நிச்சயமாக நடை நடைபெறும் எப்போ நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஜூன் மாதம்தான் ஜூன் மாதத்துலேருந்து குரு பலன் வருது குரு பலன் வந்தாலே உங்களுக்கு முப்பது சதவீதம் வந்து கல்யாணத்துக்கான அந்த அக்ரிமெண்ட்டை வந்து போட்டுருவாருங்க மிச்சம் எழுபது சதவீதம் உங்களுடைய தசா புத்தி உங்களுடைய கட்டங்கள் நல்லா இருக்கணும் ஸோ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணக்குள்ள இந்த வருஷம் தன்னுர் ராசிக்காரங்களுக்கு மே ஜூன் இந்த டைமில் வந்து அதிகமாக நல்ல வரன்கள் வரக்கூடும் ஸோ நிறைய பேருக்கு வயசாகிடுச்சி நாற்பது வயசாயிடுச்சு கல்யாணமே நடக்கல ஸோ இப்படியே இருக்கிற எல்லா கிண்டல் கேளியும் பண்ணிட்டாங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே பண்ணிட்டாங்க அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண செய்திகள் நிச்சயமாக வரக்கூடும் ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் திருமணம் தோல்வி அடைந்தவர்களுக்கு ரெண்டாவது திருமணத்தை இதே குரு தான் தரப்போகிறார் ஸோ இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாவே இருப்பீங்க கணவன் மனைவி வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் சந்தேக எண்ணங்கள் வரக்கூடாது கண்டிப்பாக வரும் ஆனால் அது வராமல் நீங்கள் வந்து பார்த்துக்கணும் ஸோ அதுல வந்து முன்னாடி இருந்துச்சு தனுச ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அஃபேர்ஸு தேவையில்லாத பிரச்சனைகள் ஈகோ கிளாஷாச்சு இதெல்லாம் வந்து இந்த வருஷத்துல அத்தாசிரம சனிலும் தொடங்கும் அப்போ நீங்கள் வந்து அலாட்டாக இருக்கணும் அது அத்தாஷ்டமஸ நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறது தான் குரூப் எப்போதுமே ஒரு கிரகம் நல்லது பண்ணுச்சுன்னா ஒரு கிரகம் கெட்டது பண்ணும் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் ஸோ கணவன் மனைவி வாழ்க்கையில் நிறைய விட்டு கொடுத்து சாக்ரிஃபைஸாக போனீங்கன்னா பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம் வெளிநாடு வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உறுதியான வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடும் ஏன்னா குருவின் பார்வை இருக்கு அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்தின் அதாவது பத்தாம் இடத்தை வந்து சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக பார்க்கிறார் சனி பகவான் பார்க்கிற இடத்துல தொழில் டெவலப்மெண்ட் கொடுத்துருவாருங்க கண்டிப்பாக கொடுப்பாரு அப்போ வெளிநாட்டு வேலை வந்து உறுதியாக கிடைக்கக்கூடும் அதே டைம்ல கேது பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மூணாம் இடத்துல வந்து ராகு வராங்க ஒம்போதில் கேது போக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு மே மாதம் நடக்கூடிய ராகு கேது பயிற்சியும் அந்த மேலேருந்தே டிசம்பர் வரைக்கும் வெளிநாட்டு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களுக்கான நிறமாக வரும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பணம் கண்டிப்பாக வரும் திடீரதிர்ஷ்டம் வேலை செய்யும் லாட்ரி வாங்கி எனக்கு பணமே உள்ளல சார் அப்படின்றவங்களுக்கு ம மல்டி ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கொடுக்கணும் ஏன்னா திடீரதிர்ஷ்டம் வந்து குருவின் பார்வை மற்றும் ராகு கேதுகள் தான் ஸோ கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் உண்டாகணும் ஐடி அண்ட் சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க அர்த்தாஷ்டம சனியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க நிறைய வந்து சிக்கல்கள் வரும் இடியாப்ப சிக்கல் மாதிரி வாழ்க்கை வந்து இருக்கும் ஸோ குறிப்பாக பெண்களுக்கு நிறைய டார்ச்சர் வந்து பண்ணுவாங்க டார்கெட் பண்ணுவாங்க அதெல்லாம் கொஞ்சம் அலாட்டாக இருங்க ஸோ மாதிரி வேலை விஷயங்களில் திருப்திகரம் வராது ஸோ திரு எவ்வளோதான் உழைச்சாலும் அதுக்கான அந்த திருப்தி வராது பண ஒரு பக்கம் வந்தாலும் அந்த மனசு வந்து நிம்மதியாக இருக்காது ஸோ அதில் வந்து மன அழுத்தம் இல்லாமல் நீங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து இறைநிலையாக இருங்க கண்டிப்பாக நன்மை நன்மை உண்டாக கூடும் வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் தனுர் ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் நிச்சயமா கொடுப்பாருங்க நாலாம் இடத்துல அர்த்தம் அஷ்டனியாக போனாலும் இந்த பழைய வீடு இருக்கு இல்லையா கட்டண வீடை வாங்குறது பழைய டாக்குமெண்ட் இந்த மாதிரி விஷயங்களை சனி உதவி பண்ணுவார் ஏன்னா அது சுப கிரக வீட்டில் போய்ட்டு உட்காந்துட்டாரு குருவின் பார்வையும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த வருஷம் குரு பலன் தான் குரு பலன்ல முக்கியமா நம்ம சொல்றதே என்னன்னா வீடு வாங்குவீங்க வாகனம் வாங்குவீங்க கல்யாணம் எல்லாமே சுப நிகழ்ச்சிகள் சொல்லிட்டோம் அப்ப சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கணும் இல்லையா அப்ப இந்த வருஷம் மே ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த காலகட்டம் ஹோலி இயர் வந்து கண்டிப்பாக நடக்கூடும் இந்த ட்ரீம் ஹவுஸ் வீடு கட்டுவீங்க கிரேப்ரசம் பண்ணுவீங்க ஸோ சொந்தக்காரங்களை கூட்டு வந்து கூ வந்து பார்த்திங்கன்னா பந்தி வைத்து பாயாசம் பரிமாறுவீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம் வாகனத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வாகனம் வாங்குவீங்க குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரு காரு ஆசை இருக்கும் இல்லையா எல்லாேருக்கும் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கார் வாங்கணும் எட்டு லட்ச ரூபா கார் அவங்களாம் வந்து கார் நல்லாவே அமையக்கூடும் வாகன மாற்றங்கள் முன்னேற்றத்தை கொடுக்கூடும் குழந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தனுர் ராசிக்காரங்களுக்கு குழந்தை உண்டு குரு பலன் வந்தாலே குருனாலே குழந்தை உத்திரகாரகன் தனக்காரகன் குரு ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவின் அனுகிரகம் உண்டு இந்த தனுர் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூலம் பூராடம் உத்திராடம் இது எல்லாமே எஃபெக்டான நட்சத்திரங்கள் தெய்வீக அனுகூலம் பெற்றது நதிநீர் தேவதைகளுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் அதே டைம்ல தனுர் ராசியில் வந்து தெய்வ அம்சம் அதிகமாக இருக்கும் அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே ஒரு குழந்தை மனசு கொண்டவங்களாக இருப்பாங்க தெய்வீக அம்சம் இருக்கும் இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் தாமதமான தம்பதியர்களுக்கு மே மாதம் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கரு உண்டாக கூடும் ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் நீங்கள் உடனே பண்ணிங்கன்னா குழந்தை சக்ஸஸ் ஆகுதுன்னு வாய்ப்புகள் உண்டா உண்டாக கொடுங்க உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன் எல்லாமே இருக்கும் குரு பார்வை அதை பேலன்ஸ் பண்ணக்கூடும் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள் நிறைய உடற்பயிற்சி செய்யுங்க தேவையில்லாத அந்த ஃபுட்டை சாப்பிடாதீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது பழைய சோறு சாப்பிட்றது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது அதில் வந்து கொஞ்சம் அலாட்டாக இருங்க முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட செஞ்சு சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டாலே இந்த வருஷம் கொஞ்சம் அலாட்டாக நீங்கள் வந்து இருக்கலாம் அதேமாதிரி ஆப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கும் நல்ல காலகட்டமாகவே இருக்கக்கூடும் அடுத்ததாக கல்வி கல்வியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனுராசிக்காரங்களுக்கு குருவின் பார்வை தான் இந்த வருஷம் குருவின் தான் உங்களை வந்து பேலன்ஸ் பண்ணி கூட்டி போவாங்க எல்லாத்துக்குமே குரு சொல்றீங்களே சார் கேட்காதீங்க ஏன்னா அவர் தான் உங்களுக்கு வந்து ராசி அதிபதி அவருடைய பார்வை வேணும் இல்லையா அப்போ இந்த வருஷத்தை கடந்து போகிறதுக்கு குருவின் பார்வை உதவி உதவியாக இருக்கும் அதே டைம்ல ராவுக்கு எதுவும் மூணு ஒன்பது இந்த கனெக்டிங்ல வரக்குள்ள பேலன்ஸ் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் கல்வியில வந்து நல்ல மாற்றங்களை வர கொடுங்க அதே டைம்ல குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கல்வியில வந்து நீங்க உயர்நிலை கல்வி படிக்கலாம் அதாவது பத்தாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் நல்லா பண்ணுவீங்க வெளிநாட்டுக்கு போகலாம் டாக்டர் சம்மந்தப்பட்டது இன்ஜினியர் சம்மந்தப்பட்டது மருத்துவத்தில் வந்து தனுராசிக்காரங்க நிறைய பேர் ஜெயிப்பாங்க ஏன்னா தனுஷுக்கு வந்து அஞ்சாம் இடம் வந்து மேஷம் இல்லையா அது செவ்வாய் தான் வந்து உங்களுக்கு வந்து மருத்துவத்தை சொல்லக்கூடிய கிரகம் அந்த செவ்வாயும் ஆண்டு தூக்கத்தில் நல்லா இருக்கிறதுனால மருத்துவத்தில் சாதனை படைக்கலாம் அரசியலில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு வரக்கூடுங்க ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியும் சரி குருவின் பார்வையும் சரி நல்லாவே இருக்கக்கூடும் அரசியலில் வந்து பதவி பட்டம் உயர்வு அந்தஸ்து வரக்கூடும் சில நேரங்களில் வாய் அதாவது வாய் அடக்கம் நிச்சயமாக தேவைக்கூடும் நாவடக்கம் தேவைப்படக்கூடும் தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸ் பண்ணாதீங்க அது பண்ணிங்கன்னா நிறையா பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரக்கூடும் சினிமாவில் உள்ள நண்பர்களுக்கு நல்ல மாற்றங்களுக்கான நேரமாக நம்ம எடுத்துக்கலாம் ஏன்னா சினிமா அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலைத்துறையில் சுக்கரனுடைய ஆதிக்கெல்லாம் வேணும் இப்போ சுக்கர பகவானுடைய ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த மார்ச் வரைக்கும் உச்சம் பெறுவர் இப்போ நாலாம் இடத்துல சனியோட ஜாயின் பண்ணக்கூட மக்கள் தொடர்பு சினிமாவில் பாப்புலரிட்டி ஆகிறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு உண்டாகக்கூடும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மீடியாத்தில் இருக்கிறவங்க ஊடகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக யூடியூபரெலாம் இல்லையா அவங்களுக்குலாம் வந்து தனுராசிக்காரங்களுக்கு அதிரடி மாற்றங்கள் நிச்சயமாக உண்டாகக்கூடும் அடுத்ததாக விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு குறிப்பாக விவசாயம் அப்படின்னாலே நம்ம தான் சொல்லுவோம் சனி மற்றும் செவ்வாய் இந்த விவசாய பூமி சம்மந்தப்பட்டதெல்லாம் ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அறுவடை நல்லா இருக்கும் ஸோ பொன்னான நேரம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம் ஆனால் உங்களுக்கு வந்து எதில் நீங்கள் அலாட்டாக இருக்கணும்னா நேரத்திற்கு ஏற்ற மாதிரி அந்த காலம் பார்த்து நீங்கள் பயிரிடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா அப்போ அதெல்லாம் வந்து பண்ணுங்க ஸோ அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா உடைய பொருள்கள் பொருள்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேதமடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும் ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டின் பிற்பகுதியில் விவசாய மக்கள் வந்து நல்லா இருப்பாங்க ஜூன் ஜூலைக்கு அப்புறமா நல்லா இருப்பீங்க சோ ஹோல் ஹியர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனுர் ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் நன்மை இருபது சதவீதம் அர்தாஷ்டம சனி நாளில் சனி சோ இதை மட்டும்தான் நமக்கு மைனஸ் ஸோ அதை தான் நம்ம பார்த்துக்கணும் மற்றபடி நம்ம இந்த வருஷத்தை வந்து கடந்து போகிறதுக்கு உங்களுக்கு குரு மட்டுமே துணையாக இருப்பார் பொது வழிபாடு தனுர் ராசி அன்பர்களுக்கு சிவ பூஜை பண்ணுங்க சிவ வழிபாடு பண்ணுங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் பிரதோஷ வேலையில் வழிபாடு பண்ணுங்கள் மற்றும் மூல நட்சத்திரத்தில் இந்த ராசிக்குள்ளே இருக்கிறனால ஆஞ்சநேய சுவாமியை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க சனி உங்களை படுத்திட்டு இருக்கிறார ஆஞ்சநேயரை பிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடலாம் ஸோ உங்களுக்கு இந்த வருஷம் வந்து நல்ல ஒரு அமோகமான ஒரு வெற்றியை வந்து தரக்கூடும் உங்கள் கோட்டையில் பறக்கும் என்றால் நிச்சயமாக கொடி பறக்கும் எல்லாம் இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்